வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி முதல்ல ஒரு வம்போட ஆரம்பிப்போம். என்னடான்னா, இன்றைக்கி வாஷிங்டன் போஸ்ட்டு, ஃபைனான்ஷியல் டைம்ஸ் தான் நேற்று 2 நாளாக வந்துட்டுருக்குது. சரி, நம்ம ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டாக பார்த்து பேசுவோம்னு 2 நாளாக இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லலை. ஆனால் இன்றைக்கி திடுக்கிடும் செய்தி என்ன செய்தினா, ஒயிட் ஹவுஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்மளுக்கு லாங் டேர்ம் கான்சிக்வன்சஸ் இருக்கும். இன்றைக்கே பார்த்து நாளைக்கே நடக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு பீரியட் ஆஃப் டைம் இதிலெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இதை நீங்கள் கவனிக்கணும். என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அரசியலில் வந்த உடனே, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மஸ்க் என்ன சொன்னார்னா, கவர்மெண்ட் செலவு நிறைய நடக்குது, என்னை உள்ளே விட்டானா $1 ட்ரில்லியன் கவர்மெண்ட்டுக்கு சேவ் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி விட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆல்மோஸ்ட் 6 மாதம் ஆகி டோஜ் அப்படின்னு அதில் டோஜில் இவர் தலைவராக இருந்தப்புறம் ஒயிட் ஹவுஸில் ஒரு மீட்டிங் நடந்திருக்குது. அந்த மீட்டிங்கில் ஸ்காட் பெசன்ட்னு ட்ரெஷரி செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை அந்த எலான் மஸ்க் வந்து 1 ட்ரில்லியன் சொன்னார், 1 ட்ரில்லியன்னா ஒன்றும் காணோம், அதனால் இந்த டோஜே வேஸ்ட்டு, சும்மா காஸ்மெட்டிக் தான் பண்ணியிருக்கிறாங்க, பெருசாக சேவிங்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ணலை, இவர் இப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணுவேன்னு சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு ஸ்காட் பெசன்ட் சொல்லிட்டார். அந்த ரூம்லேயே இருந்த ட்ரம்ப்பும் இருந்திருக்கிறாரு, மஸ்கும் இருந்திருக்காரு. மஸ்க்கு கோபம் வந்து இந்த ரக்பி பிளேயர்லாம் போடுற மாதிரி பெசன்ட்டோட ஷோல்டர் செஸ்டில் போய் ஒரு டேக்கிள் மாதிரி ஷோல்டரை வச்சு ஒரு இடி இடித்தார். இந்த இப்படி இப்படி இந்த ஷோல்டரை வச்சு ஒரு தட்டு தட்டி இருக்கார். பெசன்ட்டு சும்மா இல்லாமல் அவரும் உடனே அடிச்சிருக்காங்க. 2 பேருக்கும் ஒரு பிரால் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், அதாவது திருசண்டை நடக்கிற மாதிரி நடந்திருக்குது. ஸ்டீவ் பேனன் அப்படின்னு ட்ரம்ப்போட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இந்த செய்தியை விட்டுருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. 2 பேரும் அடித்த குஸ்தியில் அப்புறம் செப்பரேட் பண்ணி அமைச்சிருக்கிறாங்க. ட்ரம்ப்பு வந்து எலான் மஸ்க் ஒரு ட்ரக் அடிக்ட்டுன்னு அந்த மீட்டிங் அதில் சொல்லியிருக்கிறாரு. மேபி மஸ்க் வெளில போனதுக்கு காரணம் இதாக இருக்கும் அப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. நேற்று இவர் ட்ரக் அடிக்ட்டுன்னு திரும்பி ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. 2 பேருக்கும் குஸ்தி, அதனால் டெஸ்லா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி. அதே சமயத்தில் கூகுள் மேலே ஒரு ஆன்டி ட்ரஸ்ட் கேஸ் இருக்குது. இந்தியன் ஆரிஜின் ஜட்ஜு அமித்துங்கிறவர் தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல போகிறாரு ஆகஸ்டில். ஃபைனல் ஆர்கியூமெண்ட்ஸ் லாஸ்ட் வீக் முடிஞ்சுது. ஸோ டெஸ்லாவும் கூகுளும் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி எல்லார்ட்டையும் இருக்குது. மேக்னிஃபிசன்ட் 7ல் இந்த 2 ஸ்டாக்கும் இருக்குது.
அதே சமயத்தில் ஆப்பிள் வந்து ஏஐ ஒன்றும் பெருசாக சொன்னதை செய்ய முடியலங்கிறதுனால அவங்க ஸ்டாக்கும் டவுனில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட்டில் என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. மார்க்கெட்டோ நியரிங் ஆல் டைம் ஹையில் இருக்குது அமெரிக்காவில். ஸோ இந்த செய்திகள்லாம் ஒரு சைடில் வருது, மார்க்கெட் ஒரு சைடில் போகுது. இன்னொரு சைடில் ஜெரோம் பவல் வந்து நான் ரேட்டை குறைக்க மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார். இதில் ஐடியா என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரம்ப் டீமு அடுத்த ஃபெட்ரல் ரிசர்வ்க்காரன் யாருன்னு இப்போவே அனௌன்ஸ் பண்ணி அவனை வந்து கமெண்ட்ரி சொல்ல வைக்க போகிறாங்க எக்கானமியில். இந்த அடுத்தது யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டில் கெவின் வாஷ் அப்படின்னு முன்னாடியே ஃபெட்ரல் ரிசர்வில் வேலை செஞ்சவரும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸ்காட் பெசன்ட்டியை ட்ரெஷரியிலேருந்து கொண்டு போய் அந்த இடத்துல விடலாம், அப்படி எதில் ஃபெட்ரல் ரிசர்வ் சீஃபாக விடலாம் அப்படின்னு செய்தி. ஆனால் அது மாதிரி விட்டாங்கன்னா ஸ்காட் பெசன்ட் தான் ஃபஸ்ட்டு மார்க்கெட்லேருந்து ஃபெட்ரல் சீஃபாக போவார். நார்மலாக இதுக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் எய்தர் கவர்மெண்ட் சர்வீஸோ இல்லை ப்ரொஃபஸரோ இருந்தவங்க. இவர் மணி மார்க்கெட் மேனேஜரு, இவர் போய் அதில் இறங்குவார், ஃபஸ்ட்டு ஆளாக இருப்பாங்க. எப்படி போய் முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி. ஏன்னா இது வருங்காலத்தில் மார்க்கெட் டைரக்ஷனை புஷ் பண்ணக்கூடியது. இதை வந்து நம்ம உன்னிப்பாக கவனித்து பின்னாடி வச்சுருக்கணும். இதனால் நம்ம Tiffin Coffee ரேஞ்சுங்கிறது ரியல் Tiffin Coffee ரேஞ்சில் இருக்கணும். கார்த்தால மார்க்கெட் வீக்காக இருந்தது, அதுக்கப்புறம் 100 பாயிண்ட் ஏறி இருக்குது. ஏன்னா பேங்க் நிஃப்டியை அடிச்சிருந்தாங்க, இப்போ பேங்க் நிஃப்டியை ஏற்றிருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம எல்லா ஸ்டாக்ஸும் சூப்பராக பண்ணுது. நான் முதல்ல பார்த்தம்போது நாட்கோ 2% இருந்தது. மார்க்கெட் எண்ட் ஆகிறதுக்குள்ளே நாட்கோ 6% ஏறிடுச்சு. நாட்கோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. லோவஸ்ட் பாயிண்டில் கன்சிடர் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்கும். டிவிஸ் லேபு 52 வீக்கை தாண்டி தான் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் first time South Indian Bank ஒரு ரொம்ப நாளைக்கு கழிச்சு ஒரு லெவலை கிராஸ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா அதில் சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கும் பல பேர் சந்தேகப்பட்டதுக்கு அகேன்ஸ்டாக மார்க்கெட்டில் ஏறி இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் பார்த்து Tiffin Coffee ரேஞ்சில் கன்சிடர் பண்ணிகிட்டே போங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நல்ல பெனிஃபிட்டு உங்களுக்கு லாங் டேர்மில் வரும். நேற்று தங்கத்தை பற்றி பேசலை, ஏன்னா 5 ரூபா 10 ரூபா தான் வேரியன்ஸ் இருந்தது. இன்றைக்கும் பெரிய வேரியேஷன் இல்லை. நான் 40 ரூபா ஏறி 9020ல் இருக்குது.
இந்த டைட் ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ரிசர்வ் பேங்க் அதே சமயத்தில் டாலரை ஷார்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது எவ்வளோ நாள் போகும்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் இந்த டாலரை ஷார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி மேக்ரோ எக்கனாமிக்ஸில் இதுதான் நடக்குது. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்திருக்குது. இந்த ப்ராப்ளமில் வந்து எங்களுக்கு வந்து வின்சருங்கிற பிராண்டை வச்சு எம்ஜி எங்களை காலி பண்ண பார்த்து பண்ணிடுறாங்க. அதே சமயத்தில் மஹேந்திரா எங்கள் மேலே ப்ரெஷர் போடுறாங்க. ஃப்ளாக்ஷிப் எங்களது நெக்ஸானும் பஞ்சும் இருந்தாலும் எங்களுக்கு ப்ரெஷர் ரொம்ப இருக்கும். இருந்ததை கவுண்டர் பண்ணுறதுக்கு நாங்கள் இந்த $4 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். $4 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி 15 புது மாடல் இறக்க போகிறோம். 2030க்குள்ளே 30% எங்களது ஈவியாக இருக்கும் சந்திரசேகர் சொன்ன மாதிரி. அதனால் 2027 2030க்குள்ளே நாங்கள் 8லேருந்து 15 கார் இறக்குவோம். இதில் இவி, சிஎன்ஜி கார்ஸ் நிறைய இருக்கும். இதில் அட்வான்ஸ் டெக் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அதனால் நாங்கள் $4 பில்லியன் இதில் இறக்க போகிறோம்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸ்லேயே இன்னொரு செய்தி. முன்னெல்லாம் பவுண்டு கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க, இன்சென்டிவ் வாங்கிட்டு இருந்தாங்க டாடா மோட்டார்ஸோட ஃபாரின் எம்ப்ளாயீஸு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபேந்தம் ட்ராக்கிங் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட் அடுத்த 3 வருஷத்தில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதோ அதை வச்சு தான் ஜேஎல்ஆரோட பிரிட்டிஷ் எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் பர்சனலாக எவ்வளோ பண்ணியிருந்தாலும் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து மக்கள் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கம்பெனியை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அது ஸ்டாக் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆனால் தான் அவங்களுக்கு காசு கிடைக்கும். நார்மலாக வந்து ஒரு வருஷத்துக்கு 5 மில்லியன் பவுண்டு இது மாதிரி ஸ்கீமில் போயிட்டு இருந்தது. அதே 5 மில்லியன் தான் இந்த ஸ்கீம்லையும் வைக்க போகிறாங்க. பட் 2025 வரைக்கும் ஃபேந்தம் ஷேர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணலை. அதனால் இது வந்து லாங் டேர்ம் டேலண்ட்டை ரீட்டைன் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் தான் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து லாங் டேர்மில் எம்ப்ளாயி டேலண்ட்டை ரீட்டைன் பண்ணுறதுக்காக இவங்க பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதே சமயத்தில் குரூப் கம்பெனியில் பிக் பாஸ்கெட்டுங்கிற கம்பெனி ஸ்விக்கிக்கும் ஜொமாட்டோவுக்கும் போட்டி எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஸ்விக்கியோட ஸ்நாக், பிளிங்கிட்டோட பிஸ்ட்ரோ, ஜெப்டோ கேஃபே இது மாதிரி இருக்கிற இடத்துல ஸ்நாக்ஸ் அண்ட் காஃபியை வந்து 10 மினிட்ஸில் டெலிவரி பண்ண போகிறாங்க. இது அக்ராஸ் இந்தியா ரோல் அவுட் ஆகும். மார்ச் 2026க்குள்ளே ரோல் அவுட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க.
பிக் பாஸ்கெட் வந்து ஜொமாட்டோ அண்ட் ஸ்விக்கி கஸ்டமர்ஸை டார்கெட் பண்ண போகிறாங்க அண்ட் புது பேஸ் க்ரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் சில ஏரியாவில் டார்க் ஸ்டோர்ஸ் வேணாலும் க்ரியேட் பண்ணுவோம்னு. இப்போதைக்கு இருக்கிற 700 டார்க் ஸ்டோர்ஸை 1000லேருந்து 1200 டார்க் ஸ்டோராக ஆக்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் டாடா குரூப் பிராண்ட்ஸ் இருக்கிற ஸ்டார்பக்ஸு, குவின்னு அண்ட் எக்ஸ்டர்னல் ரெஸ்டாரண்ட்ஸோடையும் டைஅப் பண்ண போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அட் சம் டைம் வந்து ஹெவி ப்ரெஷர் கொண்டு வந்து இதில் இறக்கிடும். இதில் மார்க்கெட்டில் ப்ரெஷர் இறக்கிடும். சென்னை பேஸ்டு கம்பெனி லலிதா ஜுவல்லரிங்கிறவங்க டிஹெச்ஆர்பி ஃபைல் பண்ணியிருக்காங்க. 1700 கோடிக்கு ஐபிஓ போட்டு சதர்ன் மார்க்கெட்டில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ப்ரீ பிளேஸ்மெண்ட் வந்து 20% ஆஃப் the fresh இஷ்யூவை முன்னாடியே வச்சுருவாங்க. 1700 கோடி வந்து ரைஸ் பண்ண போகிறாங்க. இதில் வந்து 1200 கோடி ஃப்ரெஷ் இஷ்யூவும் 500 கோடி வந்து ப்ரமோட்டர் வெளில எடுத்துருவார் ஆஃபர் ஃபார் சேல். அதனால் இந்த ஸ்டாக்கை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா வந்ததுன்னா உங்கள் ஐபிஓலேயே விலை ரொம்ப ஹையாக இருக்கும். இந்த வேல்யூவேஷன் நம்மளால் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அந்த வேல்யூவேஷனை அந்த மார்க்கெட் வர சமயத்தில் எப்படி இருக்குங்கிற மார்க்கெட் நிலைமையை வச்சு தான் லிஸ்டிங் பாப் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. இவங்க மெயின்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பேசிக்லி கல்யாணுக்கும் தங்கமயிலுக்கும் கிடைச்ச மாதிரி அவங்களுக்கும் சூப்பராக வேல்யூவேஷன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் நம்ம ட்ராப்பில் விழக்கூடாது. ஐபிஓ முடிஞ்சு லிஸ்டிங் ஆனப்புறம் இது நம்மளுக்கு வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணணும். ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி ஸ்விக்கிக்கு ஒரு காம்படிஷனு, இன்னொரு Tamil Nadu Madras based jeweller public issue போட போகிறாரு. அடுத்த செய்தி, இந்துஸ்தான் யூனிலீவர், நெஸ்லே, பிரிட்டானியானா ஒரு வருஷமாக பெருசாக சேல்ஸ் இல்லை, வால்யூம் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் இந்த வருஷமாக அது ரீபவுண்ட் ஆகுமான்னு பார்க்கணும். நெஸ்லேயோட ஷேர் ப்ரைஸ் கீழே விழுந்து சென்செக்ஸ்லேருந்து வெளில தள்ளப்பட்டது. ஹெச்யூஎல்லும் ஒரு ட்ரெடிஷ்னலி ஸ்ட்ராங் கம்பெனியாக இருந்தாலும் எஃப்ஐஐஸ் விற்றுக்கிட்டே இருக்காங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டர்ஸ் விற்கிறாங்க. ஸோ பெருசாக சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. பிரிட்டானியாவுக்கும் ப்ராப்ளம்னு இருக்குது. நேற்று நம்ம ஐடிசியை பற்றி பேசினோம். ஐடிசியும் என்ன சொல்கிறாங்க, ப்ரீமியம் செக்மெண்ட் தான் ட்வைஸ் the speed grow ஆகிட்டுருக்கு, மற்றது பெருசாக க்ரோ ஆகலை. அதே சமயத்தில் டீ, பாம் ஆயில், இது மாதிரி வீட் ஃப்ளார் இதெல்லாம் பயங்கரமாக விலை ஏறுறதுனாலையும் ருப்பியோட டிப்ரிசியேஷனால் காஸ்ட் ஏறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இர்த் அப்படின்னு டாட்டாவோட பேக்ஸும் ஃபாஸ்ட் ட்ராக் பிராண்டையும் சேர்த்து டைட்டன் வந்து டபுள் பண்ணணும் சேல்ஸை 2026ல் நினைக்கிறாங்க.
டைட்டனுக்கும் தங்கமயில் மாதிரி கம்பெனிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், டைட்டனுக்கு ஆல்டர்னேட் மெத்தட்ஸ் ஆஃப் க்ரோத்தும் இருக்குது. ஆல்ரெடி 18 கேரட் 16 கேரட் பிஸ்னஸ்லாம் டெவலப் பண்ணிட்டாங்க. அதனால் கோல்டு ரொம்ப ஏறி கோல்டு ஜுவல்லரி சேல்ஸ் கம்மியானாலும் இவங்களால மற்றதை வச்சு கவுண்டர் பண்ண முடியும். இன்றைக்கி இதுதான் செய்தி. கோல்டு வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். பல பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணுங்கள். திரும்பி Tiffin Coffee ரேஞ்சிலே இருங்க. மார்க்கெட்டு மேலேயும் கீழேயும் தான் போகும். மேலே அப்சைட் இருந்தாலும் திரும்பி அடிப்பாங்க. அடிக்கிறத நம்ம பெருசாக கன்சிடர் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.